Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோட அப்டேட்டு தான் இது முழுக்க முழுக்க. ஸோ ரஜினி சார் முழுக்க முழுக்க இப்போ அவருடைய ஃபிட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவனம் செலுத்தினுக்காரு அப்படின்றது தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ரொம்ப கடுமையான ஃபிட்னஸ், அதுக்கான கவனம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரஜினி சார் அதுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கூலி படம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு பீரியாடிக் ஆக்ஷன் ட்ராமா மூவியாக வந்து அது உருவெடுக்க போகுது. அதிகப்படியான ஆக்ஷன் காட்சிகள் இருக்கிறதுனால ஸோ முன்னாடி இருந்ததை விட, அதாவது லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருந்ததை விட இந்த படத்துக்கு ஒரு ஃபிட்னஸுக்கு ரஜினி சார் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பயிற்சி எடுத்துனுக்காராம். ஸோ அதில் வந்து அவருடைய கவனம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முழுமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த விழா நேற்று நடந்த அந்த விழாவில் கூட நீங்கள் பார்க்கலாம், ரஜினி சாரோடைய முகம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபிட்னஸ் கரெக்டாக வச்சிருப்பாரு. லைட்டாக இந்த படத்துக்காக கொஞ்சம் வெயிட்டும் ஏற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்மளால் கண்கூடாக பார்க்க முடியுது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எப்போ பண்ணாருன்னா கபாலிக்கு ரொம்ப மெனக்கட்டார், நம்ம பார்த்துருந்தோம். ஏன்னா லிங்கா படம் சரியா ஓடலை அப்படின்னு சொன்னோன்னே அவரோட மு முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாடி போயிருக்கு, வயசான மாரி தெரியுது, முகம்லாம் அப்படி டொக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்தது. அடுத்த படத்துக்கு டைம் எடுத்துக்கிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கபாலி படத்துக்கு உடம்பு கொஞ்சம் மெருகேற்றிக்கிட்டு ஸோ வெயிட்டெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஏற்றிட்டு ஃபிட்னஸுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கபாலியில் மிரட்டி இருப்பார் மனுஷன். நீங்கள் அதில் குறையே சொல்ல மாதிரி அவரோட ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும், கபாலி படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு தான் அவர் வந்து இந்த நேரம் முழுக்க முழுக்க வந்து கவனம் செலுத்துறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்குங்க. அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, கூலி படத்துல இருந்து ஃபகத் பாசில் அவர்கள் இணையறாரு அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஏற்கனவே இவர் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துல லோகேஷ் கனகராஜ் அவரோட டைரக்ஷன்ல நடிச்சிருக்காரு. ஸோ ரெண்டாவது முறையாக இந்த கூட்டணி அமையுது. அதே போல ரஜினி சார் கூட இப்போ ஆல்ரெடி வேட்டையன் படத்துல பகத் பாசில் அவர்கள் நடிச்சிருக்காரு. ரஜினி சார் கூட இப்போ ரெண்டாவது தடவையா அவர் வந்து இணைய போறாரு இந்த படத்தின் மூலியமாக. ஸோ இந்த படத்துல பகத் பாசில் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு ரோல் ஒன்று கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. அது என்ன மாதிரி ரோல்ன்றதெல்லாம் இப்போதைக்கு நமக்கு எதுவும் தெரியல. பட் ஆனால் லோகேஷ் கனகராஜ் ஃபகத் ஃபாசில் பண்ணாதான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ அவருக்கு அந்த ரோல் தரப்போறாராம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். லேட்டஸ்டான அப்டேட்ஸ்லாம் வந்து இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்தோடைய ரிசல்ட்டுக்காக, இந்த படத்தோடைய ரிலீஸ்க்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.